கலந்தாய்வு பற்றி எந்த ஒரு அறிவிப்பும் வரவில்லை. ரெண்டு முறை வந்து கோரிக்கை மனு கொடுத்தோம். மூன்றாவது முறை நம்மளுடைய கோரிக்கை என்னன்னா, காலம் தாழ்த்தக்கூடாது. காலம் தாழ்த்தாம உடனடியாக கலந்தாய்வை அறிவிக்க வேண்டும். இன்றைய கலந்தாய்வு தேதி அறிவிக்க வேண்டும். நீங்க எப்ப வேணாலும் பதவியை போடுங்க. 2045 தான் நீங்க ஸ்கூல்ல போய் ஜாயின் பண்ண சொல்லுங்க. ஆனா கலந்தாய்வு தேதி இன்றைய அறிவிக்க வேண்டும். இதான் நமக்கு வேற எதுவும் தேவை. கலந்தாய்வு நீங்க அறிவிங்க. எத்தனை வேணா காத்துட்டு பசங்க ஸ்கூல்ல போய் சேர்க்க முடியல. இங்க போலாமா அங்க போலாமா, பல பல்வேறு பிரச்சனை இருக்கு. அதனால ரெண்டே ரெண்டு கோரிக்கை தான். நீதிமன்றத்தில் வழக்குகளை காட்டி எங்களை தாமதப்படுத்தக்கூடாது. இப்போ ஒரு வழக்கு, அந்த வழக்கு உங்களுக்கு எல்லாமே தெரியும். நமக்கு அவங்க எந்த சம்மந்தமே கிடையாது. நமக்கு நமக்கு எந்த சம்மந்தமே கிடையாது. நாம நேரடி நியமனம் டெஸ்ட் பாஸ் பண்ணிட்டு நியமனத்தில் பாஸ் பண்ணிட்டு மெரிட்ல வந்துக்கிறோம். அவங்க பதவி உயர்வு, அவங்களுக்கு நமக்கு எந்த ஒரு வித்தியாசமும் கிடையாது. ஆனால் பள்ளி கல்வித்துறை சர்வசாதாரணமாக ஒரு பதிலளிக்கை கொடுத்து அந்த தடையானவை உடை தெரியவில்லை, சரியான ஒரு பதிலடியை கொடுக்கவில்லை. அப்ப எத்தனை பொறுப்பு பள்ளி கல்வித்துறைக்கு இருக்கிறது? இதை சுட்டிக்காட்டும் வகையில் தான் நாம இப்போ வந்து பள்ளி கல்வித்துறையை நோக்கி நம்ம வந்திருக்கிறோம். சாரை வந்து பார்த்து எங்களுக்கு உடனடியாக கலந்தாய்வு தேதி நீங்க அறிவிங்க. கலந்தாய்வு அறிவிக்க முடியல, ஒரு பத்திரிகை செய்தியாவது கொடுங்க. நாங்க இப்ப கலந்தாய்வு வைக்கிறோம், ஒரு பத்திரிகை செய்தியாவது கொடுங்க. எந்த ஒரு நம்பிக்கையில வந்து நாங்க கன்னியாகுமரியில இருந்து, இந்தாண்ட மேற்கு மாவட்டங்களிலிருந்து, வேலூர்ல இருந்து எக்கச்சக்கமா குழந்தைகளை கூட்டு வந்திருக்கிறாங்க. வந்து நம்ம என்ன வெறும் மனு கொடுத்து நம்ம போக முடியல. ஏதாவது நமக்கு ஒரு சொல்யூஷன் வந்து என்ன சொல்யூஷன் நமக்கு? அதுதான் இப்போ வந்திருக்கிறேன். அடுத்து வந்து பள்ளிக்கல்வித்துறை செயலாளர் சந்திக்கிறேன். துணை முதலமைச்சரை சந்திப்பதற்காக கடிதம் எடுத்துக்கொண்டு வந்திருக்கின்றேன். நம்ம இவ்வளவு அவ்வளவு பேர் அங்க நம்ம அனுமதிக்க மாட்டாங்க. காவல்துறை அதிகாரிகள் நம்ம ஒத்துழைப்பு கொடுத்தால் நம்மளே அவங்க கூட்டு போவாங்க. துணை முதலமைச்சரை போய் நம்ம அவரத்தை கொடுத்துட்டு நம்ம வந்து இந்த ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ உண்ணாவிரதமோ எதுவும் கிடையாது. 100% காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும். அரசாங்கத்தை எதிர்த்து யாரும் பேசக்கூடாது. ஏனெனில் இந்த அரசாங்கம் நமக்கு வேலை போட போகுது. 10 ஆண்டுகளாக ஒரு எக்ஸாம் கூட இல்லாத ஒரு நிலையில் இந்த அரசாங்கம் தான், திரு முதலமைச்சர் அவர்களுடைய இந்த அரசாங்கம் தான் நமக்கு ஒரு பணி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது. அதனால் அரசாங்கம் பத்தி யாரையும் விமர்சனப்படக்கூடாது. இது நம்மளுடைய அரசாங்கம். நம்மளுடைய கோரிக்கை உடனடியாக கலந்தாய்வு வைத்து உடனடியாக பணியாணை இந்த அக்டோபர் மாதத்தில் பணியாணை வழங்க வேண்டும். 17ஆம் தேதி கோரிக்கை அந்த வழக்கு எவ்வளோ வழக்கு, உங்களுக்கு அந்த வழக்கு உங்களுக்கு தெரியும். ஒரு புண்ணியவாதி அம்மா பெரிய வழக்கு போட்டாங்க. அதே உடச்சல் இந்த டிஆர்பி வந்தபோது இந்த வழக்கு சும்மா வழக்கு. டிஆர்பி டீ சாப்பிட்ற மாதிரி தான் டீ போட டீ சாப்பிட்ற டீ டீ போட்டே போகலாம். எந்த வழக்கும் கிடையாது. எந்த தடையும் எதுவுமே கிடையாது. 17ஆம் தேதிக்குள்ள ஒரு நல்ல முடிவு காணுங்கிற கோர்ட்டு சொல்லிக்கிறாங்க. 17ஆம் தேதி வரைக்கும் வெயிட் பண்ணாம இதுக்கு ஒரு நல்ல முடிவு காணி 17ஆம் தேதி இந்த தடை உத்தரவை நீக்கிட்டு அக்டோபர் மாதத்துக்குள்ள எங்களுக்கான பணி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும். இதுதான் இங்க வந்து நம்ம கோரிக்கை வைக்க போறோம். வேற எந்த கோரிக்கையும் கிடையாது. அமைதியான முறையில் எல்லாம் ஒண்ணுதான், நமக்கு சம்மதம் கிடையாது. ஆனால் நம்ம வந்து டிஆர்பி.
பள்ளிக்கூடத்துக்கு போது கடைசி கட்டத்தில் கலையாணை வந்து அப்படின்னு சொல்றாங்க. இந்த காரணம் காட்டி நமக்கு தாமதப்படுத்தக்கூடாது. கலந்தாய்வு எந்த தடையும் கிடையாது. கலந்தாய்வுக்கு எந்த தடையும் கிடையாது. ஏன் நீங்க வழக்கு போட்டா இன்னும் வழக்கு வந்து 410 வழக்கு வந்து, அடுத்து BRT promotion வழக்கு வந்து, எல்லா வழக்கு வந்து நீதிமன்றத்தை வழக்குகளை காட்டி தாமதப்படுத்தினா இந்த ஆண்டு கிடையாது, அடுத்த ஆண்டு போஸ்டிங் கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க. நீதிமன்றத்தை வழக்கு கிடையாது, தாமதப்படுத்தக்கூடாது. நமக்கு கலந்தாய்வு அறிவிங்க, இல்லை ஒரு பத்திரிகை செய்தியாவது கொடுங்க. ஏதோ நம்ம கேட்கணும், வேற எதுவும் கேட்க கிடையாது. ஆர்ப்பாட்டம் யாரும் எந்த மீடியாவுக்கும் பேசக்கூடாது. நம்ம காவல்துறை நம்ம சொல்லிட்டேன். அதாவது நம்ம உரிமைக்காக நம்ம காவல்துறை ஒரு கை கொடுக்கணும், காவல்துறை நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும். அதாவது வந்து நம்மளுடைய இந்த இந்த பணிக்கும் காவல்துறைக்கு மகிழ்ச்சி ஏற்படுத்த வேண்டும், அரசாங்கத்துக்கும் மகிழ்ச்சி ஏற்படுத்த வேண்டும். நாம வந்து எந்த ஒரு போராட்டமும் எதுவும் பண்ணக்கூடாது. அமைதியான முறையில் இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் வந்து நம்ம வந்து நம்ம மக்கள் வர சொல்லிட்டாங்க. நம்ம பார்ப்போம். கண்ணப்பா சார் அலுவலகத்தில் கிடையாது, அவர் மீட்டிங்னு சொல்லிட்டு மீனம்பாக்கம் வரைக்கும் போயிட்டாங்களாம், அலுவலகத்துக்கு கிடையாது. அதான் நம்மளுடைய இந்த இடைநிலை பணி நம்ம ஜாயிண்ட் டைரக்டர் வந்து
சத்தமா.
நம்ம வந்து பேசணும். எல்லாருடைய கோரிக்கை மனு கொடுத்துருக்குறோம்.
நீ அமைதியா இருந்தா எல்லாரும் கேட்கும். எல்லாரும் உட்காந்தா நல்லா தெளிவா பேசும்.
உட்காருங்களா? சார் என்ன சொன்னாருனாக்கா, பள்ளிக்கல்வித்துறையிலேருந்து, அதாவது டிஆர்பியிலேருந்து இன்னும் எங்களுக்கு லிஸ்ட்டு ஃபார்வர்டு ஆகலை அப்படின்றாரு. இல்லைங்க சார், நாங்கள் இப்போ டிஆர்பியில் வந்து நாங்கள் ஃபோன் பண்ணும்போது இப்போ எங்களுடைய ஒர்க்கு முடிஞ்சு போச்சு, 100% எங்களோட ஒர்க்கு முடிஞ்சு போச்சு, நீங்கள் இனிமேல் பள்ளிக்கல்வித்துறை இயக்குனர் தான் நீங்கள் போய் சந்திக்கணும் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னேன். இல்லை சார், எங்களுக்கு டிஆர்பிலேருந்து எந்த ஒரு லிஸ்ட்டும் வரல, டிஆர்பிலேருந்து இன்னைக்கு லிஸ்ட்டு வந்தால் கூட நாங்கள் நாளைக்கு கலந்தாய்வு அறிவிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு சார் சொல்கிறாங்க. சார் ரெண்டு பேரும் மாறி மாறி வந்து சொல்கிறீங்களா சார்? அவங்க வந்து ஃபார்வர்டு ஆகி போச்சுன்னு சொல்கிறீங்க, நீங்கள் வந்து ஃபார்வர்டு ஆகலைன்னு சொல்றது. இல்லை சார், உண்மையுமே ஃபார்வர்டு ஆகலை, எல்லாம் நீங்கள் தான் எக்ஸாம் எழுதுறீங்க, நீங்கள் தான் டெட்டு பாஸ் பண்ணுறீங்க, நீங்களே வழக்கு போடுறீங்க, நீங்களே உங்கள் தலையில் மண்ணாவரி போட்டுக்கிறீங்க அப்படின்னு சார் கேட்குறாரு. உங்கள் கேண்டிடேட் தான் வழக்கு போட்டாங்க, நீங்கள் தான் நாங்களா வழக்கு போட்டோம் அப்படின்னு கேட்குறேன். டெய்லியும் நாங்கள் நீதிமன்றத்துக்கு நடந்துருக்கிறோம், நாங்கள் நீதிமன்றத்துக்கு நடக்கிற தூரம் எந்த வழக்கு இல்லைனாக்கா நாங்கள் எப்பயும் வந்து அப்பாயின்மெண்ட் ஆர்டர் போட்டிருப்பேன். அதால் இந்த இது பெரிய ஒரு வழக்கு கிடையாது, நம்ம முடிச்சுடுறோம். எந்த அளவுக்கு விரைவில் நாங்கள் போட்டிருக்கோம் அமைச்சர்கிட்ட பேசி நம்ம வந்து போட்டுக்கணும்னு சொல்லிட்டாரு. இங்கே வந்து போராட்டம் நடத்துறதுக்கோ பேட்டி கொடுக்கறதுக்கோ அனுமதி கிடையாது. நீங்கள் இந்த அளவுக்கு செலக்டட் கேண்டிடேட்டு, அதால் உங்கள் மேலே வந்து காவல்துறை வந்து எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்கன்னு நான் சொல்கிறேன். நீங்கள் சொல்லிவிட்டு நீங்கள் போங்க, உங்களுக்கு நல்லபடியான ஒரு தகவல் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் அப்படியே வந்திருந்தால் நீங்கள் அனுமதி முன் அனுமதி வாங்கிட்டு வந்திருக்கணும். நான் சொன்னேன் சார், போராட்டம் பண்ணுறதுக்கு வரல சார், கோரிக்கை மனு கொடுக்க தான் வந்துக்கிறேன். மாதம் மாதம் வந்துக்கிறேன், ஆகஸ்ட் மாதம் வந்தேன், செப்டம்பர் மாதம் வந்தேன், இப்போ அக்டோபர் மாதம் வந்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். எல்லாமே நாங்கள் பார்த்து தான் இருக்கிறேன். இப்போ இன்றைக்கி நீங்கள் வரலனாக்கா நான் கோர்ட்டுக்கு தான் போகணும், அவ்வளோ வழக்குகள் போட்டிருக்கிறாங்க. முடிஞ்ச அளவுக்கு 17ஆம் தேதி இந்த மாதிரி வழக்கு இருக்க சொன்னால் முடிஞ்ச அளவுக்கு முடிச்சுட்டு எந்த அளவுக்கு விரைவாக போடுறோமோ. தற்காலிக ஆசிரியர் எங்களுக்கு வந்து தலைவலி தான், அதால நிறைய பிரச்சனை வரப்போகுது. முதல்ல அவங்கள நீக்கிட்டு ஃபஸ்ட்டு உங்களை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சார் சொல்கிறாரு. நாங்கள் வந்து அரசாங்கத்தோட பேசிட்டு நாங்கள் நடவடிக்கை எடுக்கிறோம், விரைவாக நடவடிக்கை இருக்கோம் அப்படின்னு சார் சொல்லியிருக்கிறாரு. நீங்கள் வந்து இங்கே வந்து ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ பண்ணி உங்களுடைய லைஃப்பை நீங்கள் வந்து வீணாக்காதீங்க உங்கள் மேலே எஃப்ஐஆர் போட்டு நீ ஏன்னா இங்கே அனுமதி கிடையாது, நீங்கள் முன் அனுமதி இல்லாமல் நீங்கள் வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதால் நம்ம தேர்வாளர் பட்டியலில் இருக்கிறவங்க கோரிக்கை மனு நம்ம வந்து கொடுத்துட்டோம். கண்டிப்பாக அவ்வளோ பெரிய கோரிக்கை மனு நம்ம கொடுத்துருக்குறோம். சார் வந்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிறோம், பேசுகிற ஃபோட்டோலாம் எடுத்துருக்குறோம். நம்மளுடைய வந்து நியமனத்தை வந்து நம்ம அந்த அப்பாயின்மெண்ட் வந்து சீக்கிரமாக எந்த அளவுக்கு விரைவாக முடிக்கணுமோ அதே தான் அங்கே ப்ராசஸிங் இங்கே விரைவாக அதை தான் சொல்கிறாங்க. விரைவாக முடிச்சிடுமோ முடியும்னு சொல்கிறாங்க. காவல்துறை மூலமும் சார் சொன்னது, நீங்கள் வந்து பேசிட்டு நீங்கள் இந்த இடத்த விட்டு கலைங்க சார், நாங்கள் தலைமைச் செயலகம் போகிறோம் சார் சொன்னாங்க. அது நீங்கள் அங்கே போங்க, அங்கே போயிட்டு நீங்கள் 5 பேரோ 10 பேரோ அங்கே கொடுத்துங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் இங்கே எந்த ஆர்ப்பாட்டமோ எந்த கோஷமோ போட்டால் காவல்துறை மேலே எல்லாமே ஃபுல்லாக வண்டி நிறுத்திக்கிறாங்க, கண்டிப்பாக ரிமாண்ட் பண்ணுருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க.